பாருங்க, இப்போ நாங்கள் கடைக்கு வந்திருக்கோம். பாருங்க, இதுதான் அந்த மாங்காய். நாங்கள் இப்போ அடுக்கி வச்சுக்கிறோம். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொளி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், எங்களோட கடை சம்மந்தப்பட்ட அப்டேட்டாக இது இருக்க போது. ஓகே சகோதரங்கள், என்ன மாதிரி எங்களோட கடை போகுது, இப்போ என்ன கட்டம், அதுதான் நாங்கள் இந்த காணொளி நாங்கள் பார்க்க போகிறோம். யாராயிரம் சொல்லி புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. ஓகே வாங்க நண்பர்களை, இப்போ நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Trincomalee நகரத்துக்கெல்லாம் நிற்கிறோம். இங்கே அந்த ஸ்டிக்கர் தேடி தருவோம். சிவரை கொட்டுற ஸ்டிக்கர் இருக்குது தானே, அதுதான் தேடி திரிஞ்சு கொண்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இர்ஃபான் ஒரு கடையில் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க. அப்போ இங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரி ஸ்டிக்கர் இருக்குதோ இல்லையோன்னு சொல்லி. இதான் பாருங்க இர்ஃபான் கடை. இங்கே கூடுதலாக எல்லா எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பொருட்களும் இங்கே காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு செங்கல் மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று பார்த்துருக்கோம். இது ஸ்டிக்கர் தான், அதாவது உரிச்சொட்டுறது தான். கூடுதலாக பேப்பர்லாம் நான் பார்த்துருக்கேன். பேப்பர்ண்டா எங்களுக்கு கம்மம் தருவினும், அதை நாங்கள் ஒட்ட வேணும் கம்மால். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல ஏஆர் கன் இருக்குது. அதில் ஒரு ஏஆர் கன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 மீட்டரும், மற்ற இந்த கருத்த கலர் இருக்கிற ஏஆர் கன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 மீட்டர் தூரம் இருக்குது. அவை லைசன்ஸும் எடுத்து தருவினமாம். என்ன மாதிரி இருக்குன்னு வேறுங்க, ரெண்டு கருப்பும் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரத்தின் கலர். அப்படியே இங்கால பக்கத்தில் இருக்கிற ஒரு கண்ணாடி கடைக்கு நாங்கள் வந்து நாங்கள் என்னத்துக்காண்டின்னு சொன்னால் எங்களோட ஃப்ரண்ட் ஆஃபீஸுக்கு எங்களுக்கு கண்ணாடி தேவை. கண்ணாடியை வச்சு தான் நாங்கள் அந்த பொருட்கள் எல்லாமே, கண்ணாடி இருந்தால் தான் அந்த பொருட்கள் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செண்டு போத்தல்கள், மற்றது மணிக்கூடுகள், அப்படியான பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கண்ணாடி இருந்தால் தான் வைக்க நல்ல அழகாயும் இருக்கும். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணாடி வாங்க வந்து நாங்கள் இந்த கண்ணாடி என்ன மாதிரி வெட்டினமெண்டு வேறங்க. அந்த கண்ணாடி வெட்டுற அந்த மிஷினுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷின் ஒரு கத்தி என்னன்னு தெரியல, ஒரு உருளுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே மண்ணெண்ணெய் இருக்கும். அந்த மண்ணெண்ணெய் போய் அந்த கண்ணாடிக்கு ஏதோ ஒன்று பண்ணுது. பண்ணின உடனே சும்மா தட்டை டக்கண்டு வடிக்குதுங்கோ. வடிக்குதுண்டா அப்படியே உடையுது, உடையுது, அதாவது கட் பண்ணப்படுது. உங்கள் வேறுங்க அந்த மிஷின் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்த எப்படி இருக்குது, இதுக்குள்ளே மண்ணெண்ணெய் இருக்குதுங்கோ. நார்மலாக எப்படி கட் பண்ண போகிறா ரெண்டு பேருங்கோ நெஞ்சு நான் காட்டுறேன் படிவை. சும்மா தட்டை போகிற தட்டை நார்மலாக கலண்டு வேற. இந்த வேறங்க நெஞ்சு தட்டவும் இல்லை, நார்மலாக கலண்டு வருது. நானும் அந்த அண்ணாட்டை கேட்டிருந்தேன்னா இந்த வேஸ்ட்டாக போகிற அந்த கண்ணாடி எல்லாமே இங்கே போகும், ரீசைக்கிளுக்கு போகுமான்னு. இல்லை தம்பி, இது எல்லாமே அப்படியே வேஸ்ட்டாக தான் போகுது, ரெண்டா கணக்க உடைஞ்ச கண்ணாடியெல்லாம் இருக்குன்னு சொல்லி எனக்கு கீழே காட்டும் ஒரு போட்ட உடைஞ்ச கண்ணாடியெல்லாம் இதுக்கு இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மைக்கும் அது ரீசைக்கிளில் பயன்படுத்தலாம் கூட எனக்கு தெரியல, பயன்படுத்தலாம் தான் நான் நினைக்கிறேன். கீழே கூவப்பட்ட கண்ணாடி உடைஞ்சும் இருக்குது, வெட்டின பீஸுகளும் இந்த மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி வெட்டின பீஸுகளும் இருக்குதுங்கோ. வெண்ணத்துக்காண்டி இது தேய்க்கிறான்னு சொன்னால் அந்த கை வெட்டுப்படாததுக்காண்டி தான் தேய்க்கிறார். ஃப்ரண்ட் ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பச்சை புல்லு தான் ஒட்டியிருக்கிறோம். அதாவது சங்கானையில் இருக்கிற மாதிரியே பச்சை புல்லு. பச்சை புல்லு போட்டால் உண்மைக்கும் அருமையாக இருக்கும். அதுக்காகவே நாங்கள் பச்சை புல்லு போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இப்போ எங்களோட கடைன்ற நிலை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேஸ் எல்லாம் அடிச்சாச்சு, இந்த மாதிரி தான் இருக்குது ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேஸை. எங்களோட கடையில் இன்டீரியல் ஒர்க் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டிங் ஒர்க் இது அந்த மாதிரி தான் இந்த ஸ்டிக்கரை ஒட்ட போயினோம். அதாவது அளவு பார்த்து தானே இந்த ஸ்டிக்கர் ஒட்டணும். ஆகையால் அந்த அளவுகள் கணக்குகள் இப்போ பார்த்து கொண்டிருக்கணும். அதையும் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் அந்த ஸ்டிக்கர்.
இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் Trincomalee க்கு யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு. என்ன பார்சல் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் பொஷ் மிஷின் எடுத்துருந்தோம் நாங்கள். அதாவது இந்த கேசியர் பெட்டி, மற்றது டிஸ்பிளே, மற்ற அந்த பொஷ் சம்மந்தப்பட்ட பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்திருந்த நாங்கள். அது இருந்தால் தான் எங்கள்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அது எல்லாமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் என்ன நன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஆன்லைனில் நீங்கள் என்ன மாதிரி உங்களோட சேல் நடக்குது, எப்படி ப்ராஃபிட் இருக்குது, நெட் ப்ராஃபிட், மற்றது ரெவின்யூ, அதோட எத்தனை ஐட்டம் லொஸ்ட்டாக இருக்குது, அந்தந்த விஷயங்களை நீங்கள் எங்கே இருந்தாலும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்டமர் சர்வீஸும் அருமையாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், ஸ்பீட்டாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி கணக்கு நன்மைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது. மற்றது ஸ்டொக் ஏதாவது காணாமல் போனால் கூட உடனே கண்டுபிடிச்சிடலாம். மற்றது அப்படி கணக்கு சொல்லி அடங்காத அளவுக்கு அப்பட்ட நன்மைகள் இந்த பொஷ் மிஷினில் இருக்குது. ஆகையால் தான் நாங்கள் இந்த பொஷ் மிஷினை பாவிச்சு வரோம். நாங்கள் மட்டும் இல்லை, பெரிய பெரிய கடைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொஷ் மிஷின் தான் பாவிக்கணும். கடையில் பொஷ் மிஷினை வச்ச பிறகு நாங்கள் கூடுதலாக இந்த கடைக்கு வரோம். நாங்கள் திருவண்ணாமலை நகர பகுதியில் இருக்கிற ஒரு இளநீ கடைக்கு வரோம். நாங்கள் இளநீ கடைன்னு சொல்கிறத விட ஜூஸ் கடைன்னு சொல்லலாம். இங்கே வந்து நாங்கள் கூலாக இளநீ குடிக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நொங்கும் போட்டு தந்திருக்கிறோம். இது காளி கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த கடை, ஜூஸ் கடை இருக்குது. பாருங்க, நொங்கெல்லாம் போட்டு அருமையாக தந்திருக்கணும். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுக்கல. இது இன்றைக்கு காலமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அம்மாச்சியில் போய் புட்டும் சிக்கன் கறியும் எடுத்துருந்தோம். நாங்கள் என்ன மாதிரி இந்த புட்டும் சிக்கன் கறி இருக்குன்னு சொல்லி நாங்கள் டேஸ்ட் பார்ப்போம். என்னென்னு சொன்னால் எங்களோட நண்பன் கவிலாஸ் டெய்லி இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட்றவர். அப்போ அவன் சாப்பிட்றத பார்த்துட்டு எனக்கு மாதம் வந்துட்டுது. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் உணவு கட்டுப்பாடில் இருக்கிறேன்ட்டு முயற்சி செய்கிறேன். இப்போ இந்த ரெண்டாம் நாள் கடுமையாக சாப்பிட்றேன். சரின்னு சொல்லி இன்றைக்கு சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லி இதை நான் வாங்கினேன். வாங்கினதுக்கு பிரியோசனம் தான் சொல்லணும், அவ்வளோத்துக்கு அருமை சாப்பாடு. பாருங்க, இப்போ நாங்கள் கடைக்கு வந்திருக்கோம். கடையின் முன்பக்கம் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கோ. மேலே லைட்டு புட்டினா பூட்ட தேவையில்லை, என்னென்னு சொன்னால் ஏகப்பட்ட லைட் ஏற்கனவே இருக்குது. இப்போ நாங்கள் அந்த இதை க்ளீன் பண்ணி போட்டு அப்படியே ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசை கொண்டு வந்து இந்த இடத்துல வைக்க போகிறோம். அப்படியே நாங்கள் அரேஞ்ச் பண்ண போகிறோம் இந்த இடத்த. எல்லா புஷ் மிஷின் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. கடையின் தற்போதைய நிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு முன்கமரா ஆன் பண்ணி காட்டுறேன் நான். போனால் வேலை முடிஞ்சுது. இப்போ நாங்கள் நார்மலாக அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கோம். எங்கெங்கே எது வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் இந்த இடத்துல இந்த நாங்கள் எங்களோட கடையில் அடித்தோம். இப்படி இப்படி கம்பி இஞ்சால வரும் அந்த மாதிரி ஒரு ரெண்டு அடிக்கலாம். அந்த பக்கத்துலையும் அடிக்கலாம். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம் வரும். அதே மாதிரி இந்த கூடுதலாக அந்த சிவர் பக்கங்களில் மெஞ்சிற இடங்கள் எல்லாம் அந்த மாதிரி இப்படி கம்பி தான் அடிப்போம். பாருங்க, காட்டுறேன் எந்த மாதிரி கம்பின்னு சொன்னால் இந்த மாதிரி கம்பி, சில்வர் கம்பி. அப்போ இதை அடித்து விட்டால் சிவத்திலே நாங்கள் உடுப்புகள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கமராக்கள் எல்லாம் பூட்டியாச்சு. கமரா எல்லாம் இருக்குது. வேறங்கோ டிவி மற்ற புஷ் மிஷினும் வந்தது நேற்று பார்த்துருப்பீங்க.
முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ அழகுபடுத்த முடியுமோ அவ்வளோத்துக்கு அழகுபடுத்துவோம். உண்மைக்கு சொல்ல போனால் அந்த பச்சை புல்லு பூட்டினாலும் ஒரு தனி வடிவு வேறுங்கோ என்ன வேறு இருக்குன்ற வேறு. மஞ்சாலும் நாங்கள் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கிறோம், செங்கல் மாதிரி. அந்த பூச்சி பூசாத செங்கல் எப்படி இருக்கும், இல்லை பூச்சி பூசாத சிவர் எப்படி இருக்கும், அதே மாதிரியே ஒரு டிசைனில் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி தான் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இருக்குது வேறுங்க. இன்னும் பலகை வேலை கொஞ்சம் இருக்குது, இதுக்கு இல்லை பார்த்து நாங்கள் இப்போ அடிக்கின பிறகு அதை வச்சு நாங்கள் முடிவு செய்து எங்கெங்கே அடிக்கணும்னு சொல்லி முடிவு செய்வோம். எங்கெங்கே அடிக்கலாம்னு சொல்லி நாங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுப்போம். ஓகேங்க, இதை ஃபுல்லாக அடிக்க முடிச்சுட்டு வெளிக்கிட்டுட்டு இப்போ இதை ஃபுல்லாக மப் பண்ணி எடுக்க வேணும். அதுக்கு பிறகு நாளைக்கெல்லாம் வேலை முடிஞ்சிடும். ஏன்னா எங்களுக்கு உடுப்பு கொண்டு வந்து போடுறதும் இந்த பொஷ் மிஷின் எடுத்து ஒன் பண்ணி போட்டு கணக்கு போடுறதும் தான் வேலை. அது வேலை, அந்த வேலை முடிஞ்ச அப்புறம் கடையை ஓப்பன் பண்ணுறது. இந்த உங்களுக்கு போட்டை காட்டணும் போகிறோங்க, போட்டை காட்டி போட்டு வரேன். இந்த இருட்டை இறக்கம் Tamil Bros. இந்த பாருங்க என்ன மாதிரி இருக்குது Tamil Bros. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ப்ரோஸு கீழே வணக்கம் சகோதரங்கள்னு வரும். அது என்ன மொழியில் வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மொழியில் வரும். என்ன சொன்னால் தமிழ்ன்றது இருக்குது, ப்ரோஸ்ன்றது இங்கிலீஷில் இருக்குது. கீழே சிங்கள மொழியில் வணக்கம் சகோதரங்கண்டு அடித்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால் இதில் திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களும், அதாவது முவ்வின மக்களுமே சேர்ந்து வாழ்ந்தோன்றிருக்கணும். அந்த வகையில் இதில் வணக்கம் சகோதரங்கண்ட சிங்களத்தில் அடிச்சு விட போகிறேன். எங்கட அந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழில் இருக்குது. இங்கே எல்லாருமே சேர்ந்து வாழ்றதால அதுக்கேற்ற மாதிரியும் ஒரு பிளானில் நான் வணக்கம் சகோதரங்கள் சிங்களத்தில் வணக்கம் சகோதரங்கள் சிங்களத்தில் அடிக்க போகிறோம். இந்த கருத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், என்ன மாதிரி என்று சொல்லுங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இப்போ அடுக்கி வச்சுக்கிறோம். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இந்த இதில் உடுப்பு போட்ட அப்புறம் இதில் ஒரு வடி கொண்டு வரும். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரம் ஸ்டிக்கர் அடித்து கம்பி ஒட்டலாம். அதே மாதிரி சில இடங்களில் ஸ்டிக்கர் அடிக்க வேண்டி வரும் நினைக்கிறேன். உங்கள் அந்த மாதிரி ஸ்டிக்கர் இல்லாட்டி பலகைன்ற தன்மையை கலரில் இருக்க ஸ்டிக்கர் அடிக்க வேண்டி வரும். அப்படி அடித்தா தான் வடிவாக இருக்கும் கொஞ்சமாவது. இப்போயும் வடிவாக தான் இருக்குது. உடுப்பு போட்ட அப்புறம் கலர் கலராக தான் இருக்க போதும். இங்கே வேறங்க இந்த மாதிரி தான் அடிக்க வச்சுக்கிறோம். இதில் வேறங்க திருப்பி கம்பி கொண்டு வரும் இதுக்குள்ள. எப்படி என்ன சும்மா அடக்கு இந்த இடம், அப்படி சும்மா இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் கம்பி வரும். ஒரு மாதிரி அடுக்கியாச்சுங்க. வராங்க. இப்போ தான் நான் போய் தலைவர் வெட்டி போட்டு வந்தது. கொமெண்ட் பண்ணுங்க, அதாவது எப்படி கடை இருக்குது, இன்னும் என்னென்ன மாற்ற வேண்டி இருக்குது. இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை திறந்துடுவேன். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தான் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் வடிவாக வந்திருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டிங் ஒர்க் எல்லாம் வேறு லெவலில் வந்திருக்குது. மற்றது இனி செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கிடங்கள் மிஞ்சி போய் கிடக்குது. சிவர் ஓரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த கங்கர் மாதிரி அதை அடிக்க வேணும். அதுக்கப்புறம் ஒரு ரூம் ஒன்று அடிக்கணும். இப்போ இந்த அங்கால பின் பக்கத்துலேயும் ஒரு ரூம் மாதிரி அடிக்கணும்னு சொன்னால் நாங்கள் வரைக்குள்ள தங்குறதுக்கு இலகுவாக இருக்கும். ஏன்டா நாங்கள் புரிம்பா ரூம் எடுக்க போகணும்னு சொன்னால் எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக காசு கொடுக்க வேணும். ஆகையால் புரிம்பா ரூம் எல்லாம் எடுக்கிற பிளான் இனி இல்லை. இப்போ கூட கிட்டத்தட்ட 5-6 நாளாக ஒரு ரூம் எடுத்து தான் இருக்கிறோம்.
அப்போ அதை அடிச்சு விட்டோம்னு சொன்னால் அந்த ஒரு பிரச்சனையும் வராது. சொல்ல போனால் இப்பயே கடை துறந்த மாதிரி தான். கொஞ்சம் கொண்டு வந்து உடுப்பை போட்டாலே வேணும், வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. உடுப்பு போட்டுட்டு கணக்கை பார்த்தோம்னா சரி, அவ்வளவுதான். மற்ற என்ன உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. உங்களோட கருத்துக்களை சொன்னால் தான் என்ன நான் செய்யணும்னு தெரியும். இப்போ பெண்களோட ஆடைகள் எனக்கு அதை பற்றி அனுபவம் இல்லாதால தான் யோசிச்சு கொண்டு இப்போ வரைக்கும் போடுவோமோ வேண்டாமோன்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். எல்லா உடுப்பும் இல்லை, டொப் க்ரோப் டொப் மற்றது அந்த மாதிரி, அதாவது அந்த மாதிரி ஆடைகள்லாம், மற்ற ஜீன்ஸ் அப்படி கணக்கே இல்லை. ஒரு கொஞ்சம் உடுப்பு போட வேண்டும், அங்கே போட்ட மாதிரி இல்லை, கொஞ்சம் டீசெண்டாக ஆக இதாக இல்லாமல் கொஞ்சம் டீசெண்டாக பார்த்து போடுவோம் இருக்கிறேன். ரெண்டாலும் அரமணம் தான். இப்போ வரைக்கும் ஐடியா இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க என்ன மாதிரி உடுப்புகள் போட்டால் ஓடும். சாரிக்கு இல்லாமல் ஐடியா, துண்டுற ஐடியா இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்கு பெண்களுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிற முயற்சி செய்கிறேன். அதாவது சாத்தியம் வந்தால் பெண்களுக்கான ஆடைகளும் திருவண்ணாமலையில் போடக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கும், இல்லாட்டி கஷ்டம்தான். ஓகே சகோதரங்கள், இப்போ என்னென்னு சொன்னால் தலைமை வெட்டி போட்டு வந்தது. அதோட இங்கே மாங்காய் கொஞ்சம் வாங்கி கொண்டு வந்து நான் சாப்பிட்றதுக்கு பசிக்குது. மாங்காயும் கொய்யாக்காயும் இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு உங்களோட சந்திக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் அந்த மாங்காய். உண்மைக்கும் அருமையாக இருக்குது. மாங்காயம் இருக்குது, கொய்யாக்காயம் இருக்குது, அன்னாசி ஜம்புக்காயெல்லாம் முடிஞ்சுது. சாப்பிட்டா அவங்க சட்டப்படி இருக்கும். இங்கே அந்த மாதிரி சரியான உரைப்பு. உரைப்பில் கண்ணீரும் பெருதான், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சொல்லி வேற இல்லை, அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்குது. உரைப்பும் இருக்குது, சாதுவான ஒரு இனிப்பும் இருக்குது. அந்த கலவையால் அப்படி இருக்குது போல. ஆனால் தரம் என்ன உரைப்பாக இருந்தாலும் தரம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் இன்றைக்கு நாளைக்கு இந்த 7ஆம் தேதி 8ஆம் தேதி ஒரு டிஜே ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. மிகப்பெரிய ஒரு என்ன கார்னிவல் எல்லாம் நடக்கும். ரிங்கோ கடற்கரையில் 4 மணி என்ன 4 பின்னர 4 மணிலேருந்து நடக்கும். உங்களுக்கு போய் பார்ப்போம் அது என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு மாங்காயும் இருக்குது. காட்டு மாங்காய் 2-3 மாங்காய் வகை இதுக்கு சேர்த்து இருக்குது. வாயெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி பே உரைப்பு கட்டு உரைப்பாக இருக்குது. ஓகே சகோதரங்கள், இவ்வளோ இருந்தாலும் இந்த காணொளி. மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷன். பாய் பாய். சந்திப்போம் சகோதரங்கள்.